omshanti. BK Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை 12, 2024. நாம் அனைவரும் பாபாவின் அன்பில் மூழ்கக்கூடிய மகான் ஆத்மாக்களாவோம். ஒருவரது அன்பில் மூழ்குவதுதான் முழுமையான ஞானமாகும். இது பகவானுடைய மகா வாக்கியமாகும். இவ்வுலகில் மனிதர்கள் மனிதர்கள் மீது அன்பு செலுத்துகிறார்கள். அந்த அன்பில் மிகுந்த துக்கமும் கிடைக்கிறது. ஆனால் இப்போதோ வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, தருணம் வந்திருக்கிறது பகவான் மீது அன்பு செலுத்துவதற்கு. யார் சங்கம யுகத்தில் ஒரு பாபா மீது முழுமையான அன்பு கொள்கிறார்களோ அவர்களுக்கு ஜென்ம ஜென்மங்களுக்காக உறவுகளிடம் மிகுந்த அன்பு கிடைக்கிறது. யார் சங்கம யுகத்தில் அனைவருக்கும் அன்பை வழங்குகிறார்களோ அவர்களுக்கு ஜென்ம ஜென்மங்களுக்கு யாருடைய அன்பும் தேவை இருப்பதில்லை. அவர்கள் எப்போதும் அன்பை வழங்கும் வள்ளல்களாக இருக்கிறார்கள். வாருங்கள், நாம் அனைவரும் தனக்குத்தான் பேசிக்கொள்வோம். எந்த பாபா நமக்கு வாழ்க்கை தானத்தை வழங்கியிருக்கிறாரோ, யார் நமக்கு புதிய வாழ்க்கையை வழங்கியிருக்கிறாரோ, வாழ்வதற்கான கலையை கற்றுக் கொடுத்திருக்கிறாரோ, நமது பாதையை சகஜமாக ஆக்கினாரோ, அவரை மறந்து நாம் யாரை நினைத்து கொண்டிருக்கிறோம்? தனக்குத்தான் சிந்தித்து பார்ப்போம். மேலும் முழு உலகையும் மறந்து போவோம். அவரது அன்பில், அவரது நினைவில் யார் நமக்காக புதிய உலகையே வழங்கியிருக்கிறாரோ, யார் நமக்காக ஸ்வர்க்கத்தின் பரிசை கொண்டு வந்திருக்கிறாரோ, யார் நாம் இழந்த ராஜ்யத்தை நமக்கு மீட்டு கொடுக்கிறாரோ, யார் நம்மை முழுமையாக தூய்மையாக்கி விடுகிறாரோ, நம்மை தூய்மையாக்கி ஜென்ம ஜென்மங்களுக்காக செல்வ செழிப்பினால் நிறைத்து விடுகிறாரோ, அவரது அன்பில் நினைவில் மூழ்கி போவோம். அவரை விடுத்து வேறு யாரை நாம் நினைக்கிறோம்? இவ்வுலகில் ஒருவர் மற்றவருக்கு 20 லட்சம் 50 லட்சம் என்று கொடுத்து விட்டார் என்றால் அதை பெற்றவர் வாழ்க்கை முழுவதும் நன்றி கடன் பட்டிருக்கிறார். அவரது கருணை வாங்கியவருடைய மனதில் நீடித்த இடத்தை பெற்றுவிடுகிறது. பாபா என்ன செய்கிறார்? 21 பிறவிகளுக்கு மட்டுமல்ல, 3 யுகங்களுக்கு நம்மை சுகம் நிறைந்தவராக ஆக்கிவிட்டு செல்கிறார். அதன் காரணமாக ஒருபோதும் நாம் அதிர்ஷ்டத்தை நொந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. எனவே பாபா நம்மை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதை உணர்ந்து பார்ப்போம். நாம் மட்டும் அவரை நேசிக்கவில்லை, அவரோ ஜென்ம ஜென்மங்களாக நாம் செலுத்திய அன்பை விட அதிகமான அன்பை நம்மீது செலுத்துகிறார்.
ஏனென்றால் அவர் இருப்பதே அன்பின் கடலாக. எந்தளவிற்கு நாம் உடல் உணர்விலிருந்து விலகி அசரீரியாக ஆவோமோ அந்தளவிற்கு பாபாவின் மீது நமக்கு கவர்ச்சி அதிகரிக்கிறது. இதுவே நியமமாகும். யார் உடல் உணர்வில் இருப்பார்களோ அவர்களுக்கு தேகதாரிகள் மீது அன்பு ஏற்படும். மேலும் யார் உடல் உணர்விலிருந்து விலகி இருப்பார்களோ அவர்களுக்கு நிராகார தந்தை பிரியமானவராக இருப்பார். அவரது நிராகார சொரூபம், அவரது கிரணங்கள் ஆனந்தத்தை வழங்கக்கூடியவையாக இருக்கும். சூக்ஷ்ம உலகில் பாப்தாதாவுடனான சந்திப்பு மிகுந்த தனிப்பட்டதாக மற்றும் பிரியமானதாக இருக்கும். மேலும் நாம் நமது சித்தத்தினை அனைத்து ஆத்மாக்களுக்காகவும் அன்பு மற்றும் சுப பாவனைகளால் நிறைத்து கொள்வோம். அனைவர் மீதும் அன்பு கொண்டவர்தான் உண்மையான யோகியாக முடியும். யார் வெறுப்புணர்வு, பகைமை உணர்வு, பொறாமை ஆகியவற்றை தனக்குள் நிரப்பிக் கொண்டார்களோ அவர்களால் யோகியாக முடியாது. ஏனென்றால் பகவான் அவர்களை நேசிப்பதில்லை. நல்ல யோகி ஆவதற்கு கூட பாபாவின் மிகுந்த ஆசிகள் தேவைப்படுகின்றன. அவரது ஆசிகளின்றி, அவரது சக்திகளின்றி உயர்ந்த முயற்சி யாரும் செய்ய இயலாது. எனவே நாம் அவரது முழு படைப்பையும் நேசிப்போம். அவரது காரியத்தில் உண்மையான மனதோடு ஈடுபடுவோம். அவரது காரியங்களை நிறைவேற்றுவோம். அப்போது அவரது அன்பு மழை நம் மீது பொழியும். ஆனால் எந்த ஒரு மனிதர் அவரது காரியங்களில் தடைகளை ஏற்படுத்துகிறாரோ அவர்கள் மீது அவரது பார்வை கூட செல்வதில்லை. அவர் பகவானுடைய பார்வையிலிருந்து விலகிச் சென்று விடுகிறார். அவர்களுக்கு பிரச்சனைகள் வரும்போது அவர்கள் பாபாவை அழைப்பார்கள். ஆனால் பாபாவின் பார்வை அவர்கள் பக்கம் செல்வதில்லை. எனவே வாருங்கள், நாம் யோகிகளாக ஆவோம். இன்று முழு நாளும் மிக நன்றாக பயிற்சி செய்வோம். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். மேலும் பரந்தாமத்திலிருந்து சர்வசக்திவானுடைய ஒளிக்கிரணங்கள் என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. omshanti.